மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம் தாராபுரத்தில் வட்டசட்ட பணிகள் குழு சார்பாக அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் போதை ஒழிப்பு கணினி குற்றம் போக்குவரத்து விதிகள் பற்றி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் வட்டசட்ட பணிகள் குழு சார்பாக ஐந்து முக்கு பகுதியில் உள்ள அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் போதை ஒழிப்பு கணினி குற்றம் போக்குவரத்து விதிகள் பற்றி விழிப்புணர்வு முகாம் பள்ளி தலைமை ஆசிரியர் திருமதி சங்கீதா தலைமையில் வட்டசட்ட பணியில் குழு தலைவரும் சார்பு நீதிபதி சக்திவேல் தாராபுரம் உரிமையல் நீதிபதி மதிவதனி வணங்காமுடி குற்றவியல் நடுவர் உமா மகேஸ்வரி ஆகியோரின் முன்னிலையில் நடைபெற்ற இந்த முகாமில் சார்பு நீதிபதி சக்திவேல் மாணவர்களுக்கு புரியும் வகையில் போதை வாகன விபத்து ஆண்ட்ராய்டு செல்போன்கள் தொடர்ந்து பயன்படுத்துவதனால் ஏற்படும் ஆபத்துகள் பற்றியும் எளிதாக எடுத்துரைத்தனர் அதன் பின்னர் உரிமையில் நீதிபதி திருமதி மதிவதனி வணங்காமுடி பேசுகையில் சைபர் கிரம் குற்றங்கள் பற்றி தற்பொழுது பெருமளவில் குற்றங்கள் பெருகி வருகிறது அதிலிருந்து விடப்பட மாணவர்கள் செல்போன்களில் தேவையற்ற செயல்களை பயன்படுத்தக்கூடாது என கூறினார் அதன் பின்னர் குற்றவியல் நடுவர் திருமதி உமா மகேஸ்வரி கூறுகையில் பள்ளி மாணவ மாணவர்கள் நன்றாக படித்து கல்லூரியில் மென்மேலும் படித்து நல்ல முறையில் வேலைக்கு செல்ல வேண்டும் என அறிவுரை கூறி வாழ்த்துக்கள் தெரிவித்தார் பின்பு போக்குவரத்து ஆய்வாளர் திருமதி சஜினி பேசுகையில் போக்குவரத்து விதிகள் பற்றி விபத்து மற்றும் ஆபத்துகள் பற்றியும் எடுத்துரைத்தார்கள் காவல் சார் சார்பு ஆய்வாளர் முத்துராமலிங்க சுவாமி பேசுகையில் போதைப் பொருட்கள் பயன்படுத்தினால் பெருகி மோசமான குற்றங்கள் சமுதாயத்தை அழித்துவிடும் எனவே மாணவர்கள் நன்கு படித்து வாழ்வில் முன்னேற வேண்டும் என அறிவுரை கூறினார் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர் ஆசிரியர்கள் மாணவர்கள் என சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது திருப்பூர் மாவட்ட செய்தியாளர் சாய் பிரபாகரன்